நம்மாழ்வாரின் கனவு மட்டுமல்ல, நாளைய தலைமுறைக்கான உணவும் கூடங்கிற வகையில
இதில் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் சேகரிக்கப்பட்ட விதைகள் மட்டும் ஒரு 12 வருஷமாக பார்த்தீங்கன்னா எனக்கு இயற்கை வழியில் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
வணக்கம், என்னோட பேர் பொன்மாரிமுத்து. என்னோட சொந்த ஊர் வந்து தளவாய்புரம். நான் இப்போ கைத்தறி நெசவு செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ நான் நெசவு செஞ்ச பொருட்களை இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். என்கிட்ட இப்போ வந்து கைநூற்பு முறையில் எடுத்த நூலில் செய்யப்பட்ட இயற்கை சாயம் ஏற்றப்பட்ட ஒரு வேட்டிகள், 4 முழ வேட்டிகள் இருக்குது ஒரு 4 வண்ணத்தில். அப்புறம் சேலைகள் இருக்கிறது. குழந்தைகளுக்கான ஆடைகள், கவுன் இல்லைன்னா அந்த மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கான ஆடைகள் இருக்கிறது. அப்புறம் சட்டை துணியாகவும் இருக்குது, சட்டையாகவும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி துணிகளை வந்து நம்ம பருத்தி ஆடைகள் தான் நம்ம மண்ணுக்கு ஏற்ற ஆடைகள், நம்ம உடலுக்கு ஏற்ற ஆடைகள். இது இயற்கை சாயம் முறையில் நம்ம செய்கிறதுனால நம்ம தோலுக்கும் வந்து ரொம்ப தீங்கு விளைவிக்காது. சுற்றுச்சூழலுக்கும் இது ரொம்ப இன்றியமையானது. நீர்நிலைகளை கெடுக்காம சாயங்கள் ஏற்றப்படுறதுனால இது ரொம்பவே நம்ம உடலுக்கும் மனசுக்கும் பொருத்தமானது.
வணக்கங்க, என் பேர் விநாயகமூர்த்தி. இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தேங்காய் சிரட்டையிலேருந்து நமக்கு தேவையான எல்லா கைவினைப் பொருட்களும் பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன காரணம் அடிப்படையில் பண்ணுறோம்னா, நிறைய இப்போது நம்ம நிறைய பேருக்கு பரிசு பொருள் கொடுக்குறோம்ல, அதில் வந்து குப்பைகளில் வந்து இப்போ உள்ள சூழலில் பிளாஸ்டிக் நிறைய பயன்படுத்துகிறாங்க.
சாப்பிட்டீங்களா? அடுத்த வாரம் உங்க தெருவில்
பிளாஸ்டிக் இல்லாமல் நம்மளோட கழிவுப் பொருட்கள் இல்லை கீழே போடுற குப்பைன்னு சொல்கிற பொருள்லேருந்து நம்ம எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது தேங்காய் சிரட்டையை என்னோட நண்பர் முத்துராஜ் வந்து எடுத்து பண்ணார். அதில் வந்து தேங்காய் சிரட்டை மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா இளநீ ஓடுலேருந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அது போக இன்னும் மேற்கொண்டு மூங்கில் எடுத்து பண்ணுறாங்க. உங்களுக்கு முகத்துலேருந்து இதயம் வடிவத்தில் என்னென்ன கீச்சைனு, டாலர் மாதிரி நிலா அப்படி எல்லா வகையிலுமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கேட்டால் உங்கள் முகத்தை கூட பண்ணி தருவாங்க. எல்லா வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
வணக்கம், நான் பூரா அம்மா சேப்பன் ராமசாமி. இங்க இது வந்து உழவகம், 100% நஞ்சில்லா உணவகம். இது மகிழம் இயற்கை வேளாண் பண்ணை. இங்க உரம், மருந்து, பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி என்று எதுவுமே பயன்படுத்தாம 100% இயற்கை முறையில தயாரிக்கப்படக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லிலிருந்து, அரிசியிலிருந்து, பாரம்பரிய விதைகள்ல நோனி பழச்சாறு, நாட்டு சர்க்கரை வரைக்கும் எதுவுமே அதாவது கெமிக்கல் கலக்காத விஷயமா நஞ்சில்லா உணவு. நம்மாழ்வாரின் கனவு மட்டுமல்ல, நாளைய தலைமுறைக்கான உணவும் கூடங்கிற வகையில நம்மால் ஐயா எங்க குலசாமி நம்மாழ்வார் காட்டிய வழியில மகிழம் இயற்கை வேளாண் பண்ணையும் உழவகம் பண்ணையும் கடந்த 8 வருஷமா தொடர்ந்து நாங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பு கூட்ட இயக்கத்து சார்பா இங்க டெக்ஸ்வேலி வளாகத்தில் நடக்கக்கூடிய 2 நாள் இந்த இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டுல உழவகம் மற்றும் மகிழம் சார்பாக கிட்டத்தட்ட 50 வகையான பாரம்பரிய நாட்டு ரக காய்கறிகளோட விதைகள் வச்சுக்கிறோம். காய்கறிகளும் இந்த ஆடிப்பட்டத்துல போட்டு எடுத்த காய்கறிகளும் நாங்க வந்து காட்சிப்படுத்தவும் செய்யறோம், விற்பனைக்கும் கொடுக்குறோம். விதை நெல்லாகவும் நாங்க மகிழம் பண்ணையிலிருந்து நாங்க விதை நெல்லும் தரோம். அதே மாதிரி 100% இயற்கை முறை இயற்கை விவசாயிகளையும் வாடிக்கையாளர்களையும் இணைக்கக்கூடிய பாலமாக இந்த மாதிரி நடக்கக்கூடிய இயற்கை இந்த வேளாண் கண்காட்சி ஆகட்டும், விதை திருவிழாவாகட்டும், அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்ப கட்டாயம் நாங்க அதில் கலந்துக்கிறோம். இந்த வாய்ப்பு எங்களுக்கு வந்து தமிழ்நாடு இயற்கை உழவர்கள் கூட்டு இயக்கம் சார்பாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த மாதிரி எங்களுக்கு தேவைங்கிறப்ப எங்களுடைய கைபேசி எண் இதுல இருக்கு. கட்டாயம் நீங்க வந்து கைபேசியில் அழைத்தாலும் நாங்க நிச்சயம் வந்து நாங்க அனுப்பி வைப்போம். நஞ்சில்லா உணவை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து நோய் இல்லாத தலைமுறையாக நம்ம அடுத்த தலைமுறையை உருவாக்கணுங்கிறதுல ஐயாவோட கனவை நம்மால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் வினோத்குமாருங்க. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலேருந்து வர்றேன். வள்ளுவம் ஆர்கானிக் ஃபார்மிங் தான் எங்கள் அந்த ஃபார்மிங்லேருந்து நான் விதை சேகரிப்பாளராகவும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இயற்கை வழியான ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டோம். அதை பற்றின டீச்சிங் கிளாஸ் மட்டும் கோச்சிங் கிளாஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இப்போதைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் சேகரிக்கப்பட்ட விதைகள் மட்டும் ஒரு 12 வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் இயற்கை வழியில் நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விதைகளை வருட வருடமும் ஒரு சுழற்சி முறையில் கொண்டு வந்து அதுலேருந்து எடுக்கக்கூடிய விதையை மட்டும் நான் விற்பனை கொண்டு வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு பாக்கெட் 20 ரூபா, எந்த விதை எடுத்தாலுமே 20 ரூபா தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மாடித்தோட்டம் போடுற அளவுக்கான ஒரு விதைகளை மட்டும் நான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மக்களுக்கு. இது போக என்கிட்ட நான் ஃபேஸ்புக்கில் இருந்தோ அல்லது வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நான் டெலிவரி பார்சலும் பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாலும் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதுபடி நீங்கள் எனக்கு கூப்பிட்டீங்கன்னா என்ன விதை வேணுமோ அந்த விதையை உங்கள் வீட்டுக்கு டேரெக்டாக வர்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சொல்லுங்க.
638117393.
இருக்கு.
என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு செடி வகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட செடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 21 வகை இருக்குங்க. அதில் நாங்கள் தக்காளின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியில் ஒரு 10 வகை இருக்குது. அதில் நான் இப்போ கொண்டு வந்திருக்கிறது ஒரு 4 வெரைட்டி கொண்டு வந்திருக்கேன். வெண்டையில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 21 வெரைட்டி இருக்குது. அதில் வந்து 6 வெரைட்டி கொண்டு வந்திருக்கேங்க. அப்புறம் கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு 32 வெரைட்டிஸ் இருக்குது. நான் இப்போ கொண்டு வந்தது வந்து ஒரு 12 வெரைட்டி மட்டும் கொண்டு வந்திருக்கேன். இதே மாதிரி கொடி காய்கறிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொரக்குடுவை எல்லாமே, சொரக்குடுவை, அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாவக்காய், பீர்க்கங்காய், அந்த மாதிரி நார்மலாக வீட்டில் சாப்பிடக்கூடிய எல்லா வகையானதும் நம்மக்கிட்ட இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை அந்த மாதிரி அந்த ஐட்டத்தில் வந்து ஒரு 25 ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாமே நான் காட்சிப்படுத்துறதாகவும் விற்பனைக்கு சேர்த்து வச்சுருக்கேங்க. நேரில் வந்து பார்த்து நீங்கள் விற்பனை வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே,
தமிழ்நாடு ஃபுல்லாக நான் அதான் தமிழ்நாடு ஃபுல்லாக கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க, கூப்பிட்டு கேட்குறாங்க. எனக்கு வந்து சில பேர் கிராம் கணக்கில் கேட்குறாங்க. விவசாயிகள் வந்து கிராம், அதாவது சிறு விவசாயிகள் கேட்குறவங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். கிராம் கணக்கில் கேட்குறாங்கன்னா எவ்வளோ கிராம், ஒரு கிராம் இந்த ரேட்டுன்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு முன்ன பின்ன வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களும் கூடும் குறையும். அதை பொறுத்து நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
நன்றி சார், உங்கள் நேர்காணல்.